وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்னால் உறங்குவது என்பது, தூக்கம் என்பது ஒரு அல்லாஹ்வுடைய நிஅமத் என்று நாம் சொன்னோம். அதன் தொடரிலே தூங்குவதற்கு முன் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உறங்க வேண்டும் என்பதையும் கூட உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நடைமுறையாகவே, பிராக்டிக்கலாகவே நமக்கு காண்பித்து தந்துள்ளார்கள். மேலான பெரியோர்களே, படுக்கைக்கு நாம் செல்லும் முன்பு முதல் கட்டமாக ஒலுவுடன் செல்ல வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஒலுவையும் நம்மையும் யாரும் பிரித்து விடக்கூடாது. முடிந்தவரை அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எந்நேரமும் ஒலுவோடு இருப்பது. அதுல ஒரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ரிசுக்கில் அல்லாஹ் விசாலத்தை தர்றான். வறுமையோ பஞ்சமோ பட்டினியோ தட்டுப்பாடோ காசு பணங்கள் குறைபாடோ ஒருபோதும் இருக்காது. ஒரு சஹாபி வந்து நபியிடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு இருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, தும் அலத்தஹாரா, எப்பொழுதும் ஒலுவோடு இரு என்று சொன்னார்கள். அப்ப நாம உறங்க போகும் முன்பு, தூங்க செல்லும் முன்பு முதல் கட்டமாக ஒலு செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்நௌமு அகுல் மௌத், உறக்கம் என்பது அது மௌத்தின் சகோதரர், அது ஒரு சிறிய மௌத். ஒருவேளை அல்லாஹ் நாடி நம்முடைய அஜல் முடியுமையானால் ஒலுவோடு முடியுமா இல்லையா? துனியாவில் எவ்வளவோ பேர் எதேதோ நிலையில மரணிக்கிறாங்க. நாம ஒலுவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது இல்லை, ஒன்றும் கஷ்டம் இல்லையே. இஷாவுக்கு உதவி செய்கிறோம், அடுத்து சுபுவுக்கு உதவி செய்ய போறோம். அப்ப ஃபரலான ஒலுவை எப்படி நாம வந்து ஒரு கட்டுப்பாடாக செய்கிறோமோ அதுபோல தூங்க செல்லும் முன்பு நம்முடைய ரெஸ்ட் ரூமுக்கு சென்று விட்டு ஒதுவு செய்து விட்டு உறங்க வேண்டும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒதுவோடு உறங்கினால் தூக்கத்தில் நம்முடைய ஒது பிரிந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒதுவோடு இருப்பதாகவே கருதப்படுகிறோம். நல்ல வழங்கி எப்படி பார்த்தாலும் நம்முடைய தூக்கம் என்பது ஒதுவை முறிச்சிடும். ஏன்னா ரொம்ப அசதியான தூக்கம், நம்முடைய துவாரங்கள் எல்லாம் அது ஓப்பன் ஆகி நம்முடைய காற்று பிரிதல் எல்லாம் ஏற்படும். ஆனால் தூக்கத்தில் நாம் ஒருபோதும் முக்கல்லஃப் அல்ல. முக்கல்லஃப்னா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர்கள் இல்லை. தூக்கத்தில் ஒருவேளை நாம் கனவிலே தப்பு தண்டாக்கள் செய்வது போல கனவு கண்டாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு பிடிமானம் இல்லை. ஏன்னா உறக்கம் அது. அப்போ உறங்க செல்லும் முன்பு முதல் கட்டமாக ஒதுவோடு செல்ல வேண்டும். இரண்டாவது, படுக்கையில் அமர்ந்தது, நம்முடைய அந்த விரிப்பில் பாயில் அமர்ந்தது ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சியை ஓதுவது என்பது என்னென்ன பெனிஃபிட்னா, ஹதீஸில் வருது, மஹ்லூக்குகள் படைப்பினங்களுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க. ஏதாவது ஒரு விபரீதமான விஷயங்கள், மற்ற திருடர்களுடைய பயம் அல்லது விஷ ஜந்துக்களுடைய பயம், இது எல்லா வகையான பயத்திலிருந்து அல்லாஹு தாலா நமக்கு அபயம், ஒரு நிம்மதியை தருகிறான். ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு பவர்ஃபுல் இருக்கு. சொல்லப்போனால் நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஜக்காத்தினுடைய அந்த பொருளை பாதுகாக்கிற ஒரு குடோனிலே வாட்ச்மேனாக இருப்பார்கள். அப்பொழுது ஒருவர் முதல் நாளில் நுழைந்து ஜக்காத்தினுடைய பொருளை எடுக்கிறார். அபூ ஹுரைரா பிடிக்கிறார். அவர் நான் குழந்தை குட்டிக்காரன் என்று சொல்லி தப்பித்து விடுகிறார். இரண்டாவது நாளும் ராத்திரி ஜாமத்தில் அந்த குடவுனுக்குள் வந்து சாமான்களை அள்ளுகிறார். அபூ ஹுரைரா பிடிக்கிறார். அப்பொழுதும் அதே காரணத்தை சொல்லி தப்பிக்கிறார். நான் புள்ள குட்டிக்காரன், கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம் என்று, சரி போ தோல அப்படின்னு சொல்லி தப்பிக்க வர்றார். மூணாவது நாளும் ராத்திரியில அந்த திருடன் உள்ளே வந்து ஜக்காத்தினுடைய பொருளை எடுத்துட்டு செல்லும் போது கையும் களவுமாக பிடிபட்டு, இனிமே உன்னை மன்னிக்கவே மாட்டேன், எவ்வளவு நாளைக்கு தான் நான் உன்னை மன்னிச்சு மன்னிச்சு விடுறது, புள்ள குட்டிக்காரன் புள்ள குட்டிக்காரன்னு சொல்லி தப்பிக்கிறேன் என்று சொல்லி அவரை பிடித்த போது அவன் சொன்னானா, நான் உனக்கு ஒரு செய்தி இல்ம சொல்லட்டுமா? ஏன்னா அபூ ஹுரைராவுக்கு தான் இல்முன்னு சொல்ல ரொம்ப பேராசை. எங்காவது அல்லாஹ் ரசூலை பற்றி உண்டான செய்திகள் கிடைச்சா, மார்க்க ரீதியான செய்திகள் கிடைத்தா அப்படியே அதுக்கு கட்டுப்பட்டுருவாங்க. அப்படியா, என்ன செய்தி சொல்லு? நீ உறங்க செல்லும் முன்பு அவன் சொன்னான், நீ உறங்க போகும் முன்பு ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு உறங்கு, அது உனக்கு ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து உன்னை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எஸ்கேப் ஆயிட்டான். மறுநாள் காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஏற்கனவே முதல் நாளே சொன்னாங்க. அப்பவே நபி அவங்க சொன்னாங்க, எப்ப அவன் இன்னைக்கும் வருவான் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் இன்னைக்கும் வருவான். மூணாவது நாள் இந்த செய்தியை சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வந்தவன் ஷைத்தான் இப்லீஸ். யாரு வந்தவன்? இப்லீஸ். சதக்கக்க வஹுவ கதுபும், அவன் பொய்யன்தான், ஆனா அவன் சொன்னது உண்மை. என்ன அப்படின்னா, படுக்க செல்லும் முன்பு ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு உறங்கினால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று அவனே என்ன செஞ்சிருக்கான், ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறான். அப்போ நம்ம படுக்கையில் அமர்ந்து பாயில் அமர்ந்ததும் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். குல்லாது பரப்பில் ஃபலக், குல்லாது பரப்பின் நாஸ், குல் அல்லாஹு அஹத், இந்த 3 குல் சூறாக்களையும் அல்ஹம்தோடு சேர்த்து இந்த 4 சூறாக்களையும் ஓதி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அப்படியே தேய்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்முடைய இந்த பகல் நேரத்தினுடைய டயர்ட், உடல் வலிகள், உறுப்பு வலிகள் எல்லாம் பறந்து போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ஒன்றும் இல்லை, ஹதீஸில் உள்ளது தான் சொல்கிறோம். ஹதீஸில் வந்து இருக்குது, ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நபியிடத்துல வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, யாரை சொல்லலாம், தன்னுடைய தந்தை இடத்துல எனக்கு வந்து இந்த தோல் துருத்தியில குடங்களில் தண்ணீர் பிடித்து வந்து கைகாலெல்லாம் காய்ச்சி விட்டது, ஏதாவது அடிமைகள் இருந்தால் தாங்க. அப்போ நபி அவங்க சொல்லுவாங்க, சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதி விட்டு கைகளில் ஊதி விட்டு படு என்று சொன்னார். அப்போ ஓதி ஊதி விட்டு நாம் படுத்தால் சூரத்துல் ஃபாத்திஹா, அதே மாதிரி சூரத்துல் இஹ்லாஸ், அதே மாதிரி சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், இந்த நான்கையும் நாம் ஓதிவிட்டு படுத்தால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு. இது உறங்கச் செல்லும் முன்பு. உறங்கும் போது எப்படி உறங்கணும், எப்படி படுக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 2 வகையாக படுத்திருக்கிறாங்க. ஒன்று, ஒருக்களித்து படுத்திருக்கிறார்கள். வலது பக்கம் வலது கையை வலது கன்னத்தில் வைத்து இடது கையை இடது துடையின் மீது வைத்து ஒருக்களித்து படுத்திருக்கிறார்கள். இது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான படுக்கை முறை இப்படித்தான். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மல்லாக்க, அதாவது நேரடியாக நேராக படுத்து இந்த காலை இந்த காலின் மீது வைத்து படுத்திருக்கிறார்கள். இப்படி காலை தூக்கி இந்த கால் மீது வைப்பதல்ல, அது வந்து நம்முடைய அந்த மறைவிடங்கள் திறந்து விடும். இப்படியே நேராக இப்படி படுக்காமல் ஒரு காலின் மீது மறு காலை வைத்து படுத்திருக்கிறார்கள். இப்படி படுக்கலாம். சில பேருக்கு இப்படி படுத்தா ராகத்தா இருக்கும். ஒரு பக்கமாக படுக்கும்போது அப்படியே இந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் மரத்த மாறாயிரும். அப்படி இல்லாமல் படுக்க தொடங்கும் போது இப்படி நாம படுக்கணும். ஏன்னா சுன்னத்தான படுக்கை முறை தான். தொடங்கும் போது இப்படி படுக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து நமக்கு ஏதேனும் ஒரு மாதிரி இருந்தால் நேராக படுத்துக் கொள்ளலாம். இந்த 2 முறை மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதேனும் ஒரு பிரயாணத்திலிருந்து யுத்தங்களோ அல்லது வேற ஏதேனும் பிரயாணங்களோ அதை முடித்துவிட்டு திரும்ப வரும்போது ஒருவேளை ராத்திரியில் எங்காவது இரவு தங்க நேர்ந்தால் அது சுபகுக்கு கொஞ்சம் முன்பு படுத்தால் அல்லது நடுநிசியில் படுத்தால், ராத்திரியினுடைய தொடக்கத்தில் படுத்தால் நன்கு படுப்பார்கள், கால் நீட்டிக்கொண்டு நல்ல ராகத்தாக படுப்பார்கள். ஆனால் சுபகுக்கு கொஞ்சம் முன்பு படுத்தால் எப்படி படுப்பார்கள் என்று சொன்னால் ஒருக்களித்து படுப்பார்கள். சுபகுக்கு ரொம்ப குறைவான டைம் இருக்கும். அது உதாரணமாக இப்போ 4 மணிக்கு சுபகுனா ஒரு 2:30 மணி 3 மணி சுமாருக்கு படுக்கும் போதெல்லாம் இந்த கையின் மீதே தன்னுடைய தலையை வைத்து விட்டு அப்படியே உறங்குவார்கள். ஏனென்றால் பட்டன விழிப்பு வருவதற்காக வேண்டும். அப்படிதான் ஒரு தடவை ஒரு பிரயாணத்தில் போயிருக்கும்போது வந்து இரவுல ஒரு இடத்துல அவங்க தங்குனாங்க. அல்லாஹ் அவங்க எல்லோருக்குமே உறக்கத்தை கொடுத்துட்டான், தூங்கிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல எந்திரிச்சாங்க. அப்படி எந்திரிக்கும் போது பார்த்தா சூரியன் உதிச்சு அப்படி சுள்ளுன்னு வெளிச்சப்படுது. சூரியன் உதிச்சிருச்சு. நபி அவங்க முதல்ல எந்திரிச்சாங்க. அப்புறம் பிலால் இருந்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க, எந்திரிங்க எந்திரிங்க, அல்லாஹ் நம்ம இன்னைக்கு சுபுகு தொழுகாம போயிட்டோம்.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்துருவோம், இது ஷைத்தான் நம்மை வந்து வசப்படுத்தி விட்ட இடமாக ஆயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் மற்றொரு இடத்துல என்ன செய்யப்பட்டுச்சு அப்படின்னா கலாவுடைய தொழுகை நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து தூக்கத்தை கொடுத்தாலும் அதிலே அல்லாஹ் ஒரு கயிறை வச்சா என்ன அப்படின்னா இந்த உம்மத்திற்கு கலா தொழுகை என்பதை நமக்கு அதன் மூலமாக கற்றுக் கொடுத்தான். இல்லைன்னா நமக்கு தெரியாதுல்ல, பக்கத்து போயிடுச்சுன்னா நம்ம என்ன நினைப்போம், கயிறு அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக நமக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம். கலா நம்ம மீது எப்படி அதாவு ஃபர்தோ அதே மாதிரி கலாவும் ஃபர்து. நேரத்திற்குள் தொழுகையை நிறைவேற்றுவது எப்படி ஃபர்தோ அதே போல நேரம் கடந்து விட்டால், தொழாமல் கடந்து விட்டால் அப்பொழுதும் நாம் தொழுகையை நிறைவேற்றுவது கடமை. கலாவுடைய தொழுகையை நாம் நிறைவேற்றும் போது ஒன்னே ஒன்றை பார்த்துக்கணும், சூரியன் நன்கு உதயமாகி ஒரு 20 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம தொழணும். ஒருவேளை நாம் எந்திரிக்கும் போது சூரியன் உதிச்சிருச்சுன்னா பட்டுன்னு தக்பீர் கட்டிடக்கூடாது. ஏன்னா அது சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில் அப்போ நாம் தொழுகிறது மக்ரூஹு கூடாது. அதே மாதிரி சூரியன் மறையிற நேரத்திலையும் தொழக்கூடாது, சூரியன் உச்சியில் இருக்கும்போதும் தொழக்கூடாது. இந்த நேரங்களை தவிர்த்து கொண்டு மற்ற நேரத்தில் நம்ம வந்து கலாவை நிறைவேற்றணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய படுக்கையில் இந்த இரண்டை தான் அனுமதித்துள்ளார்கள். குப்புற படுப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. குப்புற படுப்பதை ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் ஒரு முறை மஸ்ஜித் நபவியில குப்புற படுத்திருந்தேன். திடீரென்று ஒரு மனிதர் வந்து அப்படி காலால் என்னை நம்பி விட்டார். இதன் ரஜுலின் யுஹர்ரிகுனி, என்னை அப்படியே நம்புகிறார், தள்ளுகிறார், நிமிர்த்தி விடுகிறார், நிமிர்த்தி விடுகிறார். நான் நிமிர்ந்துட்டு யார் என்று பார்த்தால் ஃபைதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிற்பவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நின்றுட்டு சொன்னாங்க, தம்பி இப்படி படுக்கக்கூடாது, இது நரகவாதிகளின் படுக்கை விதம் என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இன்னொரு ஹதீஸ்ல இந்த படுக்கையை அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். காரணம், குப்புற படுக்கிற போது அது ஒரு வகையான ஒரு விகாரமான காட்சியாக இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்தினார். மேலான பெரியோர்களே, தூக்கம் ஒரு நியமத்து. தூங்க செல்லும் முன்பு நாம் கடைபிடிக்க வேண்டிய அமல்கள் அற்புதமான விஷயங்கள். அதே போல எப்படி படுக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறாங்க. வல்ல நாயன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி எதை கற்றுத் தந்தார்களோ அதை அந்த நேரத்தில் அப்படியே செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.